இது என்ன எமர்ஜென்சி காலமா? மு க ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டது. ஆளுநர் வெளியிட்ட பதிவால் கொந்தளிக்கும் திமுக. வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்றத்தில் தமிழக ஆளுநர் ரவி திமுக அரசு அனுப்பும் மசோதாக்களை கிடப்பில் போட்டிருப்பதாக மு க ஸ்டாலின் வழக்கு தொடுத்ததை அடுத்து பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒப்புதல் வழங்கியது. இதன் காரணமாக மு க ஸ்டாலின் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் ஆகிவிட்டதாக திமுக தரப்பு செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் இந்த நேரத்தில் நேற்றும் இன்றும் தமிழக ஆளுநர் ரவி ஊட்டியில் துணை வேந்தர்கள் மாநாடு நடத்தி வருகிறார். ஆனால் இந்த மாநாட்டில் திமுக அரசு உளவுத்துறையை வைத்து மிரட்டியதால் தமிழக அரசு பல்கலைக்கழகங்களை சேர்ந்த துணைவேந்தர்கள் பங்கேற்கவில்லை என்று நேற்று செய்திகள் வெளியாகின. இதன் காரணமாக ஆளுநரின் மாநாடு திட்டமிட்டபடி சரியாக நடைபெறவில்லை என்று திமுகவும் அதன் ஆதரவு ஊடகங்களும் அந்த செய்தியை பெரிய அளவில் வெளியிட்டார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழக ஆளுநர் வெளியிட்டுள்ள செய்தி அதற்கு எதிராக உள்ளது. அதில் தமிழகத்தில் உள்ள ஊடகங்கள் ஆளுநர் மாளிகை வெளியிடும் தகவல்களை சரியாக கவனித்து வெளியிட வேண்டும். சில ஊடகங்கள் எங்களது செயல்பாடுகளை திட்டமிட்டு வதந்தி பரப்புகிறார்கள். அதனால் அதை முன்னிறுத்தி மற்ற ஊடகங்களும் செய்தி வெளியிடுகிறார்கள். ஊட்டியில் நடைபெற்றுள்ள துணைவேந்தர் மாநாட்டை பொறுத்தவரை மாநில அரசின் பல்கலைக்கழக துணை வேந்தர்களுக்கு உளவுத்துறை போலீசார் மிரட்டல் விடுத்தபோது அதில் பெரும்பாலானோர் கலந்து கொண்டார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் யாரும் இதை அரசியலாக பார்க்கவில்லை. மாணவ மாணவிகளின் கல்வி என்பதை மட்டுமே கருத்தில் கொண்டு இந்த மாநாட்டில் பங்கேற்றார்கள். குறிப்பாக திமுக அரசின் மிரட்டல்களுக்கெல்லாம் அடிபணியாமல் அவர்கள் கலந்து கொண்டதை பாராட்ட வேண்டும். முக்கியமாக இதன் பின்னணியில் திமுக என்னென்னவோ வேலை செய்தார்கள். எத்தனையோ துணைவேந்தர்களை உளவுத்துறை போலீஸை வைத்து மிரட்டினார்கள். இது குறித்து பல தகவல்கள் டெல்லி மேலிடத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அதோடு தமிழக முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்று திமுகவும் அதை சார்ந்த ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் பல்கலைக்கழகங்கள் இன்னும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது என்பதை இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் ஆளுநர் மாளிகை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டாலும் அதை கவனமாக பின்பற்ற வேண்டும். திமுகவினர் பரப்பும் பொய்யான செய்திகளை அவர்களுடன் சேர்ந்து மற்ற ஊடகங்களும் வெளியிட வேண்டாம் என்று தான் கேட்டுக்கொள்வதாக திமுகவை குற்றம் சாட்டி அந்த செய்தியில் ஆளுநர் ரவி தெரிவித்திருக்கிறார். இப்படி ஊட்டியில் நடைபெற்றுள்ள துணைவேந்தர்கள் மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறவில்லை, எந்த துணைவேந்தர்களும் அதில் பங்கேற்கவில்லை என்று திமுகவினர் பரப்பிய செய்தியில் துளியும் உண்மையில்லை என்று கூறியிருக்கும் ஆளுநர் ரவி தனது எக்ஸ் பக்கத்தில் போட்டுள்ள இன்னொரு பதிவில், முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தி துணைவேந்தர்களை மிரட்டி பங்கேற்க விடாமல் தடுப்பது எமர்ஜென்சி காலத்தை நினைவூட்டுகிறது. ஆனால் இவர்கள் சம்பந்தப்பட்ட உயர்கல்வித்துறை அமைச்சர் தொலைபேசியில் மிரட்டல் விடுத்தும் பலன் அளிக்கவில்லை என்பதனால்தான் உளவுத்துறை போலீஸ் மூலம் அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டல் அறைக்கதவை கட்டி எழுப்பி துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும் என்று மிரட்டியிருக்கிறார்கள். இந்த அத்துமீறலை பார்க்கும்போது இது ஒரு காவல்துறை அரசா என்கிற கேள்வி எழுகிறது.
இன்னொரு பக்கம் தலித் மற்றும் ஏழை மக்களுக்கு உதவும் மாநில பல்கலைக்கழகங்களின் தரம் உயர்வுதான் ஏற்படும். ஆனால் இந்த விளைவுகளை நினைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயப்படுகிறாரா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக கல்வி அறிவின் மூலம் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்களை தங்கள் வளர்த்து கொண்டால் தனது அரசியல் எதிர்காலத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று மு க ஸ்டாலின் அச்சப்படுகிறார் என்றும் ஆளுநர் ரவி அந்த பதிவில் கேள்வி விடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, டிஸ்மிஸ் செய்வேன், திமுக அமைச்சருக்கு மு க ஸ்டாலின் எச்சரிக்கை, கோட்டையில் பெரும் பரபரப்பு. தற்போது திமுகவின் பல அமைச்சர்கள் சர்ச்சைகளிலும் ஊழல் வழக்குகளிலும் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக செந்தில் பாலாஜி கடந்த ஆட்சி காலத்தில் செய்த ஊழல் காரணமாக அவரை நோக்கி உச்சநீதிமன்றம் அமைச்சர் பதவியா ஜாமீன் ரத்தா என்று கேட்டு கெடு வைத்துள்ள நிலையில் கொஞ்சம் விட்டால் ஜாமீனை ரத்து செய்து மீண்டும் தன்னை சிறைக்குள் தள்ளி விடுவார்கள் என்று தற்போது அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராகிவிட்டார். இந்த நேரத்தில் சைவம் வைணவம் குறித்து ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் ponmudi தற்போது மு க ஸ்டாலினின் கடும் கோபத்திற்கு ஆளாகியிருக்கிறார். ஏற்கனவே அவரது கட்சி பொறுப்பை பறித்த மு க ஸ்டாலின் தற்போது அவர் பேசிய விவகாரம் தமிழக மக்களிடையே கடும் எதிர்ப்பை உருவாக்கி கொண்டு வருவதால் இவரெல்லாம் அமைச்சராக தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்று கடந்த இருபத்தி நான்காம் தேதியே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யுமாறு ponmudi க்கு உத்தரவு போட்டுவிட்டாராம் மு க ஸ்டாலின். ஆனால் அவரோ கடந்த இரண்டு தினங்களாக ராஜினாமா கடிதம் அனுப்பாமல் தாமதம் செய்து வருகிறாராம். இதையடுத்து ஒரு முக்கிய அமைச்சர் மூலம் ponmudi யின் நிலைப்பாடு என்ன என்று மு க ஸ்டாலின் கேட்க சொன்னபோது, எனது மனைவி தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வருகிறார், அதனால் எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்கள் என்று கேட்டுள்ள அமைச்சர் ponmudi, கட்சி பதவியும் போய்விட்டது, அமைச்சர் பதவியும் போய்விட்டால் எனக்கு எந்த மரியாதையும் இருக்காது, அதனால் வேறு ஏதாவது பதவி கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்து வருகிறாராம். ஆனால் மு க ஸ்டாலினோ மீண்டும் கட்சியில் எந்த பதவியும் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை, அதனால் இன்னும் சில தினங்களில் ponmudi தாமாக முன்வந்து ராஜினாமா செய்யவில்லை என்றால் நானே அவரை டிஸ்மிஸ் செய்து விடுவேன் என்று ஆவேசமாக கூறியுள்ளாராம் மு க ஸ்டாலின். கடந்த காலங்களில் எல்லாம் சீனியர் அமைச்சர்களின் பதவியில் கை வைக்க தயங்கி வந்த மு க ஸ்டாலின் இப்போது எந்த யோசனையும் இன்றி அவர்களை டிஸ்மிஸ் செய்யும் அளவுக்கு பேசியிருப்பது கோட்டை வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக ஊழலில் சிக்கியிருக்கும் திமுகவின் அமைச்சர்கள் நாம் செய்த ஊழல் மூலம் கட்சிக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நாளை நமக்கும் இதே நிலைதான் என்று கடும் பதற்றத்தில் காணப்படுகிறார்களாம். அடுத்த செய்தி, annamalaiயின் கண்ட்ரோலுக்கு வருகிறதா சிபிஐ? modi amithsha போடும் பிளான் என்ன? தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கூடிய சீக்கிரமே ஆந்திர மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு மத்திய உள்துறையில் இணை அமைச்சராக போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக amithshaவை பொறுத்தவரை annamalai I P S அதிகாரியாக இருந்தவர் என்பதால் அவரை பாதுகாப்பு சம்பந்தமான பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டு வருகிறாராம்.
இதன் காரணமாக தற்போது காஷ்மீரில் நடைபெற்று வரும் தாக்குதல் சம்பவம் சம்பந்தப்பட்ட ஆலோசனை கூட்டங்களிலும் annamalai பங்கேற்று வருகிறாராம். அதோடு அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கும் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அது குறித்து விசாரணை நடத்த annamalai தற்போது தயாராகி வருகிறாராம். இந்த நேரத்தில் தற்போது இன்னொரு புதிய செய்தியும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், annamalaiயின் கட்டுப்பாட்டில் சிபிஐ கொண்டு வருவதற்கான திட்டமும் நடைபெற்று வருகிறதாம். அவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்து சிபிஐ அவரது கண்ட்ரோலுக்கு கொண்டு வரப்போகிறார்களாம். annamalaiயை பொறுத்தவரை அரசியல் கட்சி தலைவராக மட்டுமின்றி காவல்துறை பணியிலும் திறம்பட செயல்பட்டவர் என்பதால் அவரை போன்றவர்கள் பாதுகாப்பு துறையில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்பதற்காகவே annamalaiக்கு இந்த பதவியை கொடுக்க உள்துறை அமைச்சர் amithsha திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால்தான் டெல்லி சென்ற annamalai தற்போது அங்கே முகாமிட்டு முக்கிய ஆலோசனை கூட்டங்களில் பங்கேற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்படி annamalai மத்திய இணையமைச்சரானதும் சிபிஐ அவரது கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டு வரப்பட்ட பிறகு மீண்டும் திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ஊழல் அமைச்சர்களுக்கு எதிராக annamalaiயின் செயல்பாடு அதிரடியாக தொடங்கும் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் annamalai தமிழக பாஜகவின் தலைவர் பொறுப்பிலிருந்து போய்விட்டார் என்று திராவிட கட்சிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ள நிலையில் அடுத்தபடியாக மத்திய இணையமைச்சராகி சிபிஐ அவர் கட்டுப்பாட்டுக்குள் வரப்போகிறது என்று வெளியாகி வரும் செய்திகள் தற்போது மு க ஸ்டாலினுக்கு மேலும் பீதியை கிளப்பிவிட்டுள்ளதாம்.
பயங்கரவாதிகளின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கிய இராணுவத்தினர். பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத இயக்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் ஒரு பிரிவினர் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீரில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்றார்கள். இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீரில் தற்போது கடும் பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கிறது. இதையடுத்து தீவிரவாதிகளுக்கு தகவல் கொடுத்தது யார், அவர்களின் பின்னணியில் இருப்பது யார் யார் என்பது குறித்த தகவலை தற்போது இந்திய ராணுவம் சேகரித்து வருகிறது. இதையடுத்து கிடைத்த தகவல் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள லஷ்கர் இ தொய்பாவின் மூத்த தளபதி சாகித் என்பவரின் வீடு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அவர் மட்டுமின்றி ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த உசேன், ஆசிக் ஷேக் உள்ளிட்ட ஐந்து பேர் தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருப்பதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் அவர்களின் வீடுகளையும் இந்திய ராணுவம் இடித்து தரைமட்டமாகியுள்ளது. இதையடுத்து மேலும் சில உள்ளூர் தீவிரவாதிகளை கண்டறிந்து வேரறுக்கும் பணியிலும் தற்போது இந்திய ராணுவம் படு தீவிரம் அடைந்திருக்கிறது.